அன்பார்ந்த ஹாஜிகளே, குறிப்பா ஹஜ் கமிட்டியில ஹஜ்ஜுக்கு போயிருக்கிற ஹாஜிகள், நாம இபாதத்துல எவ்வளவு தூரம் அக்கறையும் ஆர்வமாகவும் இருக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய பயணங்கள் போக்குவரத்து லேசாக இருக்கிறதுலையும் கவனமா இருக்கணும். அதுக்காக வேண்டி ஒரு 3 முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு மீண்டும் நினைவூட்டப்படுது. முதலாவது ட்ரெயின் டைம். உங்க மக்தப்ல உங்க முஅல்லிம் என்ன ட்ரெயின் டைம் சொல்லியிருக்காங்களோ, பிற 9 அதிகாலை என்ன ட்ரெயின் டைம் சொல்லியிருக்காங்களோ அந்த ட்ரெயின் டைமுக்கு முன்கூட்டியே நீங்க தயாராகிருங்க. ரெண்டாவது, ஸ்டேட் ஹஜ் இன்ஸ்பெக்டர் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்களோ, என்னென்ன வழிகாட்டுதல்கள்லாம் உங்களுக்கு சொல்றாங்களோ, இப்படி இப்படி இருக்கணும், இப்படி தயாராகிக்கணும் அப்படின்னு என்னென்னலாம் சொல்றாங்களோ அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கிங்க. மூணாவது, ட்ரெயின் போக பஸ் ஏற்பாடு யாருக்கெல்லாம் செய்யப்பட்டிருக்கோ அவங்க முன்கூட்டியே பஸ்ஸுக்கு போறதுக்கு மாதிரி தயாராகிக்கிங்க. கூட்ட நெரிசலை தவிர்க்கிறதுக்காக வேண்டியும் நம்ம போக்குவரத்து சுமூகமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இது மாதிரி வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு சொல்லப்படுது. இபாதத்துல இருக்கிற அதே ஆர்வம் இது போன்ற வழிமுறைகளை பின்பற்றுவதிலையும் நாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது கேட்டுக்கொள்ளப்படுகிறது.